மணிப்பூரில் சமீபத்தில் நிகழ்ந்த வன்முறை, உயிரிழப்புகள் மற்றும் பொது அமைதிக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்த முக்கிய வழக்குகளை விசாரிக்கும் பொறுப்பை தேசிய புலனாய்வு அமைப்பு ஏற்றுக்கொண்டுள்ளது. இது தொடர்பான உத்தரவை உள்துறை அமைச்சர் நேற்று முன்தினம் பிறப்பித்த நிலையில் இப்போது வழக்குகள் மணிப்பூர் காவல்துறையிடம் இருந்து N I ஏவுக்கு மாற்றப்பட்டுள்ளது. மணிப்பூரின் பாதுகாப்பு நிலை குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah டெல்லியில் மூத்த அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். சமீபத்தில் மணிப்பூரின் ஜிரிபாம் மாவட்டத்தில் முகாமில் தங்கியிருந்த மெய்தி சமூகத்தைச் சேர்ந்த ஆறு பேர் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். குக்கி சமூகத்தைச் சேர்ந்த ஆயுத குழுவினர் இந்த வன்முறையில் ஈடுபட்டனர். இந்த கொலைகள் குறித்தும் வன்முறையை சுற்றியுள்ள சூழ்நிலைகள், அமைதி மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதில் உள்ள சவால்கள் குறித்தும் தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரணை மேற்கொள்ளும். மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மத்திய உள்துறை அமைச்சகம் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு அனைத்து பாதுகாப்பு படையினருக்கும் அறிவுறுத்தியுள்ளது. வன்முறை மற்றும் சீர்குலைவு நடவடிக்கைகளில் ஈடுபட முயற்சிப்போருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் உள்துறை அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. வன்முறையை கட்டுப்படுத்த கூடுதலாக இரண்டாயிரம் மத்திய ஆயுத காவல் படையினர் மணிப்பூருக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். தேவைப்பட்டால் மேலும் படைகளை அனுப்பவும் உள்துறை அமைச்சகம் முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.